எதிர்க்கட்சிகளால் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ள ப. sudharsan reddy முற்றிலும் ஒதுக்கப்பட வேண்டியவரா? இந்த பதவிக்கு தகுதி அற்றவரா? இவர் மீது தற்போது எழும் விமர்சனங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவை தானா? அவரை பற்றி பாஜக கூறும் குற்றச்சாட்டுக்கள் உண்மையா? வாருங்கள், இவரை பற்றி ஒரு நடுநிலை கண்ணோட்டம் விடுவோம். 2011 உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தார் sudharsan reddy. போபால் விஷவாயு கசிவு விஷயத்தில் நம் நாட்டிலிருந்து தப்பிச் சென்ற யூனியன் கார்பைடு கம்பெனியின் மேலதிகாரி வாரன் ஆண்டர்சன் மீதான வழக்கை மறு விசாரணை செய்ய வேண்டும் என்று வைக்கப்பட்ட மனுவை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்ற அமர்வு. விஷவாயு கசிவினால் பாதிக்கப்பட்ட 5 லட்சம் பேரின் விருப்பங்களை கருத்தில் கொள்ளவில்லை என்பது தற்போது sudharsan reddy மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டு. உச்சநீதிமன்ற தீர்ப்பு தெளிவாக இருக்கிறது. வழக்கை மறு விசாரணை செய்ய போதுமானதாக ஆதாரங்களை சிபிஐ சமர்ப்பிக்கவில்லை என்பதுதான் உச்ச நீதிமன்றத்தின் கருத்து. இந்த தீர்ப்பை sudharsan reddy மட்டும் வழங்கவில்லை. அந்த அமர்வில் அவருடன் இன்னும் 4 நீதிபதிகள் இருந்தனர். அப்படி இருக்கும்போது சுதர்சன் ரெட்டியை மட்டும் குறை கூறுவது சரியல்ல. ஆதாரங்களின் அடிப்படையில்தான் தீர்ப்பு வழங்க முடியும். பாதிக்கப்பட்டவர்களின் மனநிலை மற்றும் உணர்வுகளின் அடிப்படையில் அல்ல. ஆண்டர்சனை காப்பாற்ற congress அரசு துடிக்கிறது. இந்த தீர்ப்பின் மூலம் sudharsan reddy congress அரசுக்கு மறைமுகமாக உதவினார் என்று குற்றம் சாட்டுகிறது பாஜக. இந்த கூற்றுக்களிலும் உண்மை இருப்பதாக தெரியவில்லை. இப்படியே குறை சொல்லிக் கொண்டு போனால் எல்லா தீர்ப்புகளுக்கும் ஒரு அரசியல் பின்னணி எழுத முடியும். சத்தீஸ்கர் மாநிலத்தில் நக்சல்வாதிகள் தீவிரமாக உள்ள பகுதிகளில் கிராம இளைஞர்களை ஒன்று கூட்டி நக்சல்வாதிகளுக்கு எதிராக விசேஷ பாதுகாப்பு படை ஒன்றை உருவாக்க முனைந்தது அன்றைய மன்மோகன் சிங் அரசு. இதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் கிராம இளைஞர்களிடம் ஆயுதங்கள் கொடுக்கக்கூடாது என்று தீர்ப்பளித்தார் நீதிபதி ரெட்டி. 2011 வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பு நக்சல்வாதிகளுக்கே சாதகமாக அமைந்தது என்கிறது பாஜக. நீதிபதி நக்சல் தீவிரவாதத்திற்கு ஆதரவாளர் என்றும் குற்றம் சாட்டுகிறது பாஜக. நக்சல் தீவிரவாதம் நாட்டின் 60 மாவட்டங்களில் வேரூன்றி வளர்ந்து நாட்டின் பாதுகாப்புக்கே அச்சுறுத்தலாக மாறியிருந்த காலம் அது. இதுபோன்ற நடவடிக்கைகளை அன்று நியாயப்படுத்த முடிந்தது. இராணுவத்தில் இளைஞர்களை சேர்ப்பது போல கிராமத்து இளைஞர்களை ஒன்று கூட்டி கிராம அளவில் அல்லது மாவட்ட அளவில் பாதுகாப்பு படைகளை உருவாக்குவதில் தவறும் இல்லை. இது அரசு நிர்வாக முடிவுதான். இதற்கு எதிராக தீர்ப்பு வந்தது வியப்பளிக்கிறது. அதே சமயம் இந்த தீர்ப்பின் அடிப்படையில் நீதிபதி sudharsan reddy நக்சல் சித்தாந்தத்திற்கு ஆதரவாளர் என்றும் கூற முடியாது.
வழக்கு தொடுத்தவர் த வயர் என்ற பத்திரிகை நடத்தும் சித்தார்த் வரதராஜனின் மனைவி நந்தினி சுந்தர் என்பவர். இவர்கள் congress தலைவர்களுக்கு நெருக்கமானவர்கள். congress தலைமை நினைத்திருந்தால் இந்த வழக்கை திரும்ப பெற்றுக் கொள்ள செய்திருக்க முடியும். 2013 கோவாவில் பாஜக அரசின் முதல்வர் மனோகர் பாரிக்கர் சுதர்சன் ரெட்டியை மாநில லோக் ஆயுக்தா தலைவராக நியமித்தார். இவரை பற்றிய முழுமையான ஆய்வை மேற்கொண்ட பிறகுதான் மனோகர் பாரிக்கர் இந்த நியமனத்தை செய்திருக்க வேண்டும் என்று பாஜகவினரே ஒப்புக்கொள்வார்கள். முன்னாள் நீதிபதிகளை நாட்டின் உயர் பதவிகளில் அமர்த்துவது தவறு, உள்நோக்கம் கொண்டது என்று அன்று கண்டனம் செய்த congress கட்சி இன்று அவரையே துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு பரிந்துரைத்தது congress கட்சியின் இரட்டை வேடம்தான். 2011 sudharsan reddy அளித்த இன்னொரு தீர்ப்பும் முக்கியமானது. இந்தியர்கள் வெளிநாடுகளில் பதுக்கி வைத்திருக்கும் கள்ளப்பணத்தை திரும்ப கொண்டு வர தாமதம் ஏன்? பதுக்கியவர்களின் பெயர்களை வெளியிட என்ன தயக்கம் என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டு அன்றைய மன்மோகன் சிங் அரசுக்கு குடைச்சல் கொடுத்தார் sudharsan reddy. இந்த கேள்விகள் பாஜகவுக்கு சாதகமாக அமைந்தன. 2013 பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடிக்கு உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு தேர்தல் பிரச்சாரத்தை தீவிரமாக்க உதவியது. sudharsan reddy தன் பதவி காலத்தில் தன் அரசியல் சார்பு தன்மையையும் சித்தாந்தத்தையும் வெளிப்படையாக பொதுவெளியில் பேசியதாக தகவல் இல்லை. தீர்ப்புகளை மட்டுமே வைத்து நீதிபதிகளின் சொந்த விருப்பு வெறுப்புகளை எடை போட முடியாது. காசா பகுதியில் ஹமாஸ் தீவிரவாதிகளுடன் இஸ்ரேல் நடத்தி வரும் யுத்தத்தில் பாரதம் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் சப்ளை செய்யக்கூடாது என்று நம் நாட்டின் 25 பிரபலங்கள் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதினார்கள். அவர்களில் சுதர்சன் ரெட்டியும் ஒருவர். அருந்ததி ராய், பாடகர் TM Krishna, நீதிபதி சந்துரு, தமிழக அரசின் பொருளாதார குழு உறுப்பினர் ஜீன் ட்ரிஸ், யோகேந்திர யாதவ், கம்யூனிஸ்ட் பிருந்தா காரத், அருணா ராய், வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் ஆகியோரும் இதில் அடக்கம். ஹிந்து பத்திரிகை அதிபர் என் ராம் இந்த பட்டியலில் இல்லை என்பது ஆச்சரியம்தான். இவர்கள் அனைவருமே பாஜக RSS சித்தாந்தத்திற்கு எதிரானவர்கள் என்பது தெரியும். இவர்களுடன் சேர்ந்து கடிதத்தில் கையெழுத்திட்டு தானும் இவர்களில் ஒருவர் என்பதை காட்டிவிட்டார் sudharsan reddy. ஆயுத சப்ளை என்பது மத்திய அரசு வழக்கமாக எடுக்கும் ஒரு வணிக அல்லது நிர்வாக முடிவுதானே தவிர சித்தாந்த முடிவு அல்ல என்பது கூடவா இவர்களுக்கு தெரியவில்லை? வாங்கிய ஆயுதங்களை அந்த நாடு யார் மீது எப்போது பிரயோகிக்கும் என்பது நம் கையில் இல்லை. அதை நாம் கேள்வி கேட்க முடியாது. sudharsan reddy இதை செய்யாது இருந்திருக்கலாம். தன் சித்தாந்தத்தையும் அரசியல் சார்பு தன்மையையும் எவ்வளவு காலம் பொதுமக்களிடமிருந்து ஒருவர் மறைத்தாலும் அது ஒரு நாள் வெளிப்படத்தான் செய்யும். congress கட்சி இவரை தேர்ந்தெடுக்க இதுவே காரணமாக இருக்கலாம். இறுதியாக sudharsan reddy மீது குறிப்பிடும்படியான களங்கம் ஏதும் இல்லை. அவர் இந்த பதவிக்கு முற்றிலும் தகுதியானவர்தான். ஆனால் இது போன்ற நியமனங்களில் எந்த அரசும் ரிஸ்க் எடுக்க விரும்புவதில்லை. ஜெகதீப் தன்கர் விஷயத்தில் நரேந்திர மோடி அரசு கையை சுட்டுக் கொண்டு விட்டது. நல்ல பாடம் கற்றுக்கொண்டு விட்டது. இனி யாரையும் பாஜக நம்பாது. துணை ஜனாதிபதி எந்த சித்தாந்தத்தை சேர்ந்தவராகவும் இருக்கலாம், ஆனால் நடுநிலையாக இருக்க வேண்டும். ஆளும் கட்சிக்கு ஜால்ராவாக இல்லை என்றாலும் ஆளும் கட்சியுடன் இணக்கமாக செயல்பட வேண்டும் என்றுதான் எந்த ஆளும் கட்சியும் விரும்பும். எனவேதான் துணை ஜனாதிபதியாக வருபவர் தங்கள் சித்தாந்தத்தை சேர்ந்தவராகவே இருக்க வேண்டும் என்று கட்சிகள் விரும்புகின்றன. 2014 நரேந்திர மோடி அரசு பதவி ஏற்றபோது துணை ஜனாதிபதியாக இருந்த முகமது ஹமீத் அன்சாரியின் சித்தாந்தம் அனைவரும் அறிந்ததுதான். இவருக்கும் மோடி அரசுக்கும் பல விஷயங்களில் உடன்பாடு இருக்கவில்லை. ஜெக்தீப் தன்கர் போல ஒரு நாள் ஆளும் கட்சிக்கு எதிராக மாறிவிட்டால் என்ன செய்வது? எனவேதான் இந்த முறை பாஜக எந்த ரிஸ்கும் எடுக்க விரும்பவில்லை. RSS சித்தாந்தத்தில் ஊறிய CP ராதாகிருஷ்ணனை வேட்பாளராக அறிவித்தது பாஜக. இதில் என்ன தவறு? சுதர்சன் ரெட்டியின் சித்தாந்தம் தற்போது வெளிவந்து விட்டது. இது மோடி அரசுக்கு எதிரானது. ஒருவேளை அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அது மோடி அரசுக்கு சவாலாக மாறும். எனவே பாஜக ஆட்சி காலத்தில் sudharsan reddy ஒதுக்கப்பட வேண்டியவர்தான்.